எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட நாற்பத்தி ஐந்தாவது நாள். வழக்கம் போல் காலையில் மூணேகால் மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டு நேராக சாமி ரூமுக்கு வந்துட்டாங்க. பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணினேன். விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி பீஷ்மர் பற்றி ஒரு சில வரிகள். அதாவது மகாபீஷன் அப்படின்றவர் ஆயிரம் அஸ்வமேத யாகத்தை வளர்த்து இந்திர பதவியை பெற்று சுகமாக வாழ்ந்துட்டு இருக்காரு. பிரம்மாவை பார்க்கறதுக்கு சத்தியலோகம் போகிறாரு. அங்கே தேவர்கள் பலர் இருக்காங்க, கங்காதேவியும் இருக்காங்க. திடீர்னு சூறாவளி காற்று வீசுது. எல்லாரோடைய ஆடையும் கலைஞ்சிருச்சு. தேவர்கள் எல்லாரும் தலையை குனிஞ்சிக்கிட்டாங்க. கங்காதேவியோட ஆடையும் கலைஞ்சிருச்சு. இப்போ மகாபீஷன்றவர் கங்காதேவியை பார்க்குறாங்க. கங்காதேவி மகாபீஷனை பார்த்துட்டாங்க. ஆடையே சரி பண்ணவே இல்லை. இதை வந்து பிரம்மா ச பார்த்துட்டாரு. சாபம் விடுறாரு. நீங்கள் ரெண்டு பேரும் பூலோகத்தில் பிறந்து இன்ப துன்பங்கள் அனுபவித்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் தேவலோகம் வரணும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டாரு. இப்போ மகாபீஷன் வந்து சந்தனுவாக பிறந்துட்டார். இப்போ இது ஒரு பக்கம். இன்னொரு நிகழ்ச்சி, அஷ்டவசுக்கள் அவங்களோட துணைவியோட பூலோகத்தை சுற்றி பார்க்க வராங்க. இப்போ வசிஷ்டரோட ஆசிரமம் பக்கம் வராங்க. நந்தினின்ற தேவ பசுவை எல்லாரும் பார்த்துட்டாங்க. அந்த பசுவோட பாலை குடித்தா தேவ அமிர்தம் மாதிரி இருக்கும். நரை திரை மூப்பு இல்லாமல் என்னைக்கு இளமையாக இருப்பாங்க. சல ப சகல பாக்கியமும் வந்து சேரும். இதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. பசு பார்க்கறதுக்கு அழகாக கம்பீரமாக இருக்கும். உடனே அதில் ஒருத்தரோட மனைவிக்கு அது ரொம்ப பிடிச்சி போச்சு. அது வேணும்னு ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கேட்கல. அப்போ வசிஷ்டர் இல்லாத நேரத்தில் அந்த பசுவையும் கன்றையும் கடத்திட்டு போயிட்டாங்க. வசிஷ்டர் வராரு. பசுவை காணாமல் திகைச்சு போகிறாரு. ஞான திருஷ்டியில் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. இப்போ அந்த அஷ்டவசுக்கள் எல்லாருக்குமே சாபம் கொடுத்துட்டாரு. நீங்கள் ஒரு வருஷம் போய் பூமியில் பிறந்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் தேவலோகம் வர முடியும் அப்படின்னு சொல்லி. உடனே ஒருத்தர் செஞ்ச தப்புக்கு எல்லாரும் துணை போனதால் எல்லாருக்குமே சாபம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கங்காதேவியும் சாபத்தோட கங்கை ஆற்றங்கரை பக்கத்தில் உலாவிட்டு இருக்காங்க. இப்போ அஷ்டவசுக்களை பார்த்து விவரத்தை கேட்குறாங்க. இப்போ அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் சந்தனுவை கல்யாணம் பண்ணுங்க, உங்களுக்கு மகனாக நாங்கள் பிறக்கிறோம், எங்களுடைய சாப விமோச்சனம் பெறத்துக்கு நீங்கள் தான் உதவணுன்றாங்க. சரின்னு வாக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ சந்தனுன்றவர் அரசனாக ஆயிட்டார். ஒரு நாள் வேட்டையாடுறதுக்கு கங்கை ஆற்றங்கரை பக்கமாக வராரு. கங்காதேவியை பார்க்குறாங்க. ரொம்ப பிடிச்சி போகுது ரெண்டு பேர்த்துக்கும். கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாரு. ஆனால் கங்காதேவி ஒரு கண்டிஷன் சொல்கிறாங்க, நான் எது செஞ்சாலும் கண்டிக்கக்கூடாது, தடுக்கக்கூடாது அப்படின்றாங்க. சரின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. முதல் குழந்தை பிறக்குது. பிறந்த அன்னைக்கே கங்கை ஆற்றங்கரையில் வீசிட்டாங்க. ரெண்டாவது குழந்தை, இப்படி ஏழாவது குழந்தை பிறக்கிற வரைக்கும் கங்கையில் வீசிட்டாங்க. எட்டாவது குழந்தை பிறக்குது. இப்போ அவரால் கேட்காம இருக்க முடியல. நீ பெண் தானே, புத்திர பசங்க இல்லையான்னு கேட்டுட்டாரு. வாக்கு தவறிட்டீங்க, இனிமேல் நான் உங்கள் கூட வாழ முடியாதுன்னு த ஆனால் இந்த குழந்தைக்கு அந்த நிலை வராது. ஏழு குழந்தைங்களோட சாபத்தை நீக்க தான் நான் அப்படி பண்ணினேன். எட்டாவது குழந்தைக்கு அந்த நிலைமை வராது. இவனை நான் வளர்த்து வாலிப பருவத்தில் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ மனைவி குழந்தைய பிரிஞ்ச சோகத்திலேயே அவர் இருக்கார். ரொம்ப நாள் கழித்து ஒரு வேட்டைக்கு போகிறாரு. வேட்டைக்கு போகும்போது கங்கை ஆற்றங்கரை பக்கமாக போகிறாரு. காங்கேயன் அப்படின்ற ஒரு இளைஞனை பார்க்குறாரு. உடனே கங்காதேவி அந்த இடத்துக்கு வராங்க. வசிஷ்டர்கிட்ட சாஸ்திரம் சகல வித்தையவும் கற்று தேர்ச்சி பெற்று விட்டான், உங்களுடைய வம்சம் புகழோடு விளங்கும் அப்படின்னு சொல்லி இதுதான் உங்கள் பையன் அப்படின்னு சொல்லி ஒப்படைச்சிட்டாங்க. ஒப்படைச்சிட்டு அவங்க போயிட்டாங்க. இப்போ இவருக்கு ஒரே சந்தோஷம். சந்தனுக்கு அழைச்சிட்டு வராரு அஸ்தினாபுரத்துக்கு. எல்லாரையும் கூட்டி இளவரசனாக பட்டம் சுட்டியாச்சு. இப்போ அப்பா சந்தனு என்ன பண்ணுறாரு, வேட்டையாட ஒரு நாள் போகிறாரு யமுனை ஆற்றங்கரை பக்கமாக. அங்கே சத்தியவதின்ற மீனவ பெண்ணை பார்க்குறாரு. அவங்க ரொம்ப அழகாக இருக்காங்க. அவங்கள கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறாரு. அவங்க அப்பாவை பார்த்து பேசுகிறாரு, கல்யாணம் பண்ணிக்க விருப்பப்படுறேன் அப்படின்னு. நீங்கள் அரசன், நாங்கள் வந்து அடிமைகள், உங்கள்கிட்ட உறவு வச்சுக்கிற அளவுக்கு நாங்கள் அருகதை கிடையாதுன்றாங்க. இருந்தாலும் நீங்கள் விரும்புகிறதால ஒரு நிபந்தனை இருக்குது, அதுக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் கல்யாணம் பண்ணி தரேன் அப்படின்றாரு. என்னன்னு கேட்டால், என் பொண்ணுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை தான் அரசனையில் அரியணை ஏறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவருக்கு முகவாட்டத்தோட நாட்டுக்கே திரும்பி வந்துட்டார். அப்பா ஏன் இப்படி கவலையோடு இருக்காருன்னு பையனுக்கு புரியல, காங்கேயனுக்கு. அப்புறம் விவரத்தை அறிஞ்சிக்கிட்டாரு. அப்போ பொண்ணோட அப்பாட்ட நேரில் போய் சொல்கிறாரு, உங்களுடைய நிபந்தனை கண்டிப்பாக நிறைவேறும், நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன், வாக்குறுதி தரேன், நான் பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிப்பேன், இது சத்தியம்னு சொல்கிறாரு. அவர் உடனே கை கூப்பி பெண்ணை அனுப்பி வைக்கிறாரு. தன்னுடைய தந்தைக்கு பீஷ்மரே திருமணம் பண்ணி வைக்கிறாரு. அப்புறம் கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றி சத்திய விரதனா எல்லாராலையும் பாராட்டப்படுறாரு. இதுதாங்க பீஷ்மரோட கதை. இந்த கதை பிடிச்சிருந்தா இந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லி வரும், பாருங்கள். இன்றைக்கி என் ஃப்ரெண்டு காக்கா இன்றைக்கும் வந்துச்சுங்க. டெய்லி வருவாங்க, இன்றைக்கும் வந்தாங்க.